இன்று முல்லைத்தீவு கச்சேரியில் கடல் தொழில் மக்கள் எதிர்கொள்ளுகின்ற பிரச்சனைகள் தொடர்பான ஒரு கலந்துரையாடல் நடத்தப்பட்டது. இதற்கு முதலும் ஒரு 4-5 தடவைகள் அந்த மக்கள் எதிர்கொள்ளுகின்ற பிரச்சனைகள் சம்பந்தமான கலந்துரையாடல், அதனுடைய தொடர்ச்சி. பிரதானமாக இன்று கலந்துரையாடப்பட்ட விடயம் இந்த மாவட்டத்தில் சட்டவிரோத தொழில்களில் ஈடுபடுகின்றவர்களை கட்டுப்படுத்தல். ஏனென்று சொன்னால் சட்டவிரோத தொழில்களில் ஈடுபடுகின்றபடியினால் சக கடற்தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரம் அடிபட்டு போகின்றது. அந்த வகையில் அந்த கட்டுப்படுத்துவதற்குரிய நடவடிக்கைகள் தொடர்பாக கடற்படை, போலீசார், இராணுவம் துடனான ஒரு கலந்துரையாடலாம் இன்றைக்கு நடத்தப்பட்டது. அந்த வகையில் கடற்படையினுடைய ஒத்துழைப்பு, போலீசாருடைய ஒத்துழைப்பை பெற்று, அவருடைய பங்களிப்பை பெற்று என்ன மாதிரி கடற்தொழில் திணைக்களம் அதை விரைவாக கட்டுப்படுத்த முடியுமோ அது சம்பந்தமான கலந்துரையாடல். ஆனால் பொதுவாக இப்போ ஒரு சமீபகால நடவடிக்கைகளுக்கு ஊடாக கடற்தொழில் மக்கள் மத்தியில் ஒரு நம்பிக்கை பிறந்திருக்கின்றது, இந்த தொழில் கட்டுப்பாட்டுக்குள் வரும் என்று. அடுத்தது ரெண்டாவது, இந்த நந்திக்கடல் சாலை நாயாறு அதை ஆழப்படுத்தி இந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை மேலும் பலப்படுத்துவதான நடவடிக்கைகள் நீண்ட காலமான ஒரு கலந்துரையாடலாக இருந்தாலும் வெகு விரைவில் அது நடவடிக்கைக்கு வரும் என்று நம்புகிறேன். அப்படி சில சில வேறு சில தங்களுடைய பிரச்சனைகளையும் சொன்னார்கள். அது சம்பந்தமாக கலந்துரையாடி அதற்குரிய நடவடிக்கைகளை எடுப்பதற்கான ஒரு ஆலோசனையை அரசாங்க அதிபருக்கும் கடற்தொழில் திணைக்கள பணிப்பாளருக்கும் நான் வழங்கியிருக்கின்றேன்.
கடந்த இறுதி யுத்தம் முடிந்ததன் பின்னர் மீள் குடியேற்ற காலத்தின் பின்னரான காலப்பகுதியில் தொடர்ச்சியாக சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கைகள் அதிகரித்த வண்ணமே இருக்கின்றன ஒழிய குறைந்தவாறாக இல்லை. தொடர்ச்சியாக வருகின்ற கடற்தொழில் அமைச்சர்கள் மாறி மாறி வந்த பொழுதிலும் எந்த வகையிலும் சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கைகள் குறைந்ததாக இல்லை. இது தொடர்பாக எடுக்கின்ற நடவடிக்கைகள் போதுமானதாகவும் இல்லை. குறிப்பாக இரவிலே சட்டவிரோத தொழிலில் ஈடுபடுகின்றவர்கள் அதற்குரிய உபகரணங்களை, வலைகளை, ஒளிபாய்ச்சுகின்ற கருவிகளை கரைக்கு தான் கொண்டு வருகின்றார்கள். இதனை ஒரு சுற்றி வளைப்புகள் ஊடாக ஒரே நாளிலே கட்டுப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக சாதாரண மீனவர்கள் தெரிவிக்கின்றார்கள். குறிப்பாக இராணுவம், போலீசார், கடற்படையின் உதவியோடு கரையோர மார்க்கமாக குறிப்பிட்ட பகுதிகளை ஒரே தடவையில் சுற்றி வளைப்பு செய்து அங்கே ஒளித்து வைத்திருக்கின்ற மீன்பிடி சட்டவிரோத மீன்பிடி உபகரணங்களை பெற்றால் பாரியளவான ஒரு தாக்கத்தை இந்த சட்டவிரோத மீன்பிடியில் கொண்டு வரும் என்ற கருத்து பரவலாக இந்த சாதாரண அப்பாவி மீனவர்கள் மத்தியிலே இருக்கின்றது. இது தொடர்பாக முப்படையின் பங்களிப்புடன் ஏதாவது நடவடிக்கை எடுக்கப்படுமா?
நடந்த கலந்துரையாடலில் நீங்களும் என்ன என்ன கலந்துரையாடினு கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஒரு அளவுக்கு இதுவரை எடுக்கப்பட்ட நடவடிக்கையில் திருப்தி இருக்கிற மாதிரி தான் அந்த கருத்துக்கள் வெளிவந்திருக்கின்றது. மேலும் இந்த நடவடிக்கைகள் தொடரப்படும். இது முல்லைத்தீவு மாவட்டத்தில் மாத்திரமல்ல, கடல் தொழில் நடக்கின்ற சகல மாவட்டங்களிலேயும் இந்த சட்டவிரோத தொழில்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் அவற்றையெல்லாம் கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. இப்போ நான் வழமையாக பயன்படுத்துகிற ஒரு வசனத்தை நம்முடைய கடற்தொழில் பணிப்பாளர் பயன்படுத்தி இருந்தார். அதாவது திருடனா பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது என்று சொல்லி, அதுபோல் கடற்தொழில் அதில் ஈடுபடுறாக்களும் அந்த இதுக்கு அந்த இதை சிந்திக்க வேணும். அதே நேரத்தில் எங்களுடைய சட்ட நடவடிக்கைகளுக்கு கூடாகவும் அதை கட்டுப்படுத்த வேணும். இப்போ இந்திய கடற்தொழிலாளர்கள் எடுத்துக்கொண்டா பாருங்க, இப்போ அத்துமீறி வரையினும் எல்லை தாண்டி வந்து சட்டவிரோத தொழிலில் ஈடுபடிக்கணும். இதே எங்களால் கட்டுப்படுத்த முடியாமல் இருக்க, நான் இன்றைக்கு அது கொஞ்சம் குறைஞ்சிருக்கேன் என்றால் ஒரு கடற்படை அதிகாரி இறந்ததுனால அது கொஞ்சம் கட்டுப்படுத்தப்பட்டிருக்கு. ஆனால் இதெல்லாம் நாங்கள் விரைவில் கட்டுப்படுத்துவோம்.
நான் குறிப்பிடுறது இந்த விசேட சுற்றி வளைப்புகள் முப்படையின் பங்கு பெற்றலோடு நடக்குமா? நடந்தால் ஒரு மாற்றம் பெறும் என்று உள்ளூர் மீனவர்கள் சாதாரண மீனவர்கள்
இல்லை, அவ தங்களுக்கு ஏற்ற வகையில் அவர்கள் கதைச்சிட்டு போகலாம். நடைமுறை பிரச்சனை ஒன்று ஒன்று இருக்குத்தானே, விளங்குது தானே. ஆனபடியினால் எங்களுக்கு இருக்கக்கூடிய சட்டங்களுக்கு ஊடாக நாங்கள் அதை நிச்சயம் கட்டுப்படுத்துவோம். யாரும் பாராமுகமாக இருக்கிறோம்டா இல்லை. பாருங்க, இப்போ இன்றைக்கு எவ்வளோ நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டும் இன்றைக்கு இந்த போதவசு வந்து கொண்டானே இருக்குது. எல்லா இடங்களுக்கும் இலங்கை பூராகவும் அது பரவி கொண்டானே இருக்குது. நடவடிக்கையும் எடுக்க ஒரு பக்கம் எடுத்துக்கொண்டு ஒரு பக்கம் அரசாங்கம் யுக்தி ஆண்ட இதுக்குள்ளால நடவடிக்கைகள் இறங்கி இருக்குது. ஆனால் இன்னொரு பக்கம் அந்த ஒரு வெற்றிடத்தை இந்த போதவஸ்து வியாபாரிகள் நேற்றைக்கும் அப்படித்தான் யாழ்ப்பாண ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் நல்லூர் என்ற இடத்துல ஒரு பிரபல அரசியல்வாதியினுடைய உறவினர் ஒரு ஆள் அந்த போதவஸ்த கடத்தி இதுக்கால பூந்து வழியால் வந்துட்டேன். இந்த இதில் பயன்படுத்தி தங்களோட அரசியல் பலங்களை பயன்படுத்தி வெளியால் வந்துட்டேன். அப்படியும் நடக்குது. இங்கே பார்க்கலாம், நாங்கள் அதை கட்டுப்படுத்துவோம். சரிதானே? நன்றிங்க.